இது ஏதோ விளையாட்டாக நினச்சிட்டு நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. காசுக்கு கூலி வாங்கிட்டு கூவிட்டு இருந்தால் நமக்கு ஏதோ ஒரு பெருமையாக கிடைக்கும்னு நினச்சிட்டு உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை ஒழுங்கான முறையில் முறையாக செய்யணும். இதை விட்டுட்டு கேலி சித்திரம் வரைகிறது, அது மூலியமாக குளிர் காயலாம்னா அது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள். ஒரு சித்திரம் வரைகிறதுனால நீங்கள் பெரிய ஆள் ஆகிட முடியுமா? சரித்திரம்னு ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த கீழடி அகழ்வாய் ஆராய்ச்சியானது தொடர்ந்து நான்கு கட்ட பணிகளாக புரட்சி தமிழர் edappadiyar அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அதை தொடர்ந்து எடுத்து அந்த பணியை மிகவும் சிறப்பாக செஞ்சிருந்தார். முதல் கட்ட அகழ்வாய் பணியில் செஞ்சிட்ருக்கும்பொழுது பல்வேறு சிக்கல்கள் வரும்பொழுது மத்திய அரசாங்கத்தோட இணக்கமாக சென்றவர் அன்றைய முதல்வர் புரட்சி தமிழர். அப்படி ம மத்திய அரசாங்கத்தோட இணக்கமாக சென்று தமிழினத்தை தலை நிமிர்த்து ந நடத்தி செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரே ஒரு காரணம்தான் தமிழினால் புதைக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் ஆராய்ச்சியின் மூலயமாக கொண்டு வர வேண்டும் என்பதனால தான் அதை வந்து உலகுக்கு கொண்டு சென்றார். இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழர்களுக்கும் பெருமையை சேர்த்து தந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் edappadiyar மட்டுமே. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முதல் கட்டம் பண்ணும்போது நிதி வந்து மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூன்றாவது கட்ட பணியை செஞ்சிட்ருக்கும் பொழுது நிதியை வந்து தர மறுத்தார்கள். அப்பொழுது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து நம்முடைய edappadiyar அவர்கள் அந்த ப நிதியை நீங்கள் கொடுக்கவில்லைனாலும் பரவாயில்ல, அதுக்கான செலவை தமிழக அரசே ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ஒரு கோடியை வைத்து அன்னைக்கு அன்றைக்கு காலகட்டத்தில் ஏறக்குறைய அந்த கீழடி அகழ்வாய் ஆராய்ச்சியிலேயே ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்களை அங்கிருந்து ஏறக்குறைய ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு அளவுக்கு உள்ள இடத்தை தோண்டி அந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமாக உலகிற்கே தமிழனின் பெருமையை சேர்த்த முதல் நபர் யார் என்று கேட்டால் புரட்சி தமிழர் edappadiyar தான். அவர் இன்னைக்கு வரலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரலும் அந்த நான்காவது கட்ட அகழ்வாராய்ச்சி பணியிலையும் முதல் வெற்றி சாதனைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் சேரும். இன்றைக்கி நீங்கள் முப்பத்தொம்போது எம்பியை நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க. இந்த முப்பத்தொம்போது எம்பியை வச்சுட்டு என்ன பண்ணீங்க? மத்திய அரசாங்கத்துக்கிட்டேருந்து எந்த நிதியை கேட்டு வாங்க வாங்க முடிஞ்சுது உங்களால்? வேறு எந்த நிதியுமே வாங்க முடியல. அகழ்வாராய்ச்சிக்குன்னு இருக்கக்கூடிய தமிழனோட பெருமையை சேர்த்துட்டு போகிற இதை கூட இணக்கமாக செல்ல முடியாமல் கேலி சித்திரம் மூலியமாக குளிர்காயலான்னு பார்க்குறது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.